இன்று நாம் பல மன்னர்கள் கட்டிய கோவில்களை பார்க்கிறோம். ஆனால் நாம் கட்டும் கோவிலை பல சந்ததியினர் பார்த்து மகிழப் போகிறார். வாருங்கள், ஆலயம் கட்ட, அதுவும் கோடிலிங்க தியானலிங்கம், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான உலக அதிசயமாக சிவபெருமான் உத்தரவுப்படி உங்கள் குருஜி ஆலயம் அமைக்க அழைக்கிறார். வாருங்கள், உங்கள் பெயரில் ஒரு சிவலிங்கம். இது சிறந்த ஒரு பாக்கியம். உங்களுக்கு இந்த பாக்கியத்தை யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஒரு கோவில் கட்டினால் பல பயன்கள் உங்கள் வாழ்க்கையில். அதை எளிதாக, அருமையாக, ஆனந்தமாக செய்ய அழைக்கிறார் உங்கள் ஞானகுருஜி. வாருங்கள், ஆலயம் கட்டி முடிப்போம். சிவமே தவம், தவமே சிவம்.